மஹல்லாவிலே உள்ளவர்கள் ஐவேளை தொழுகையிலே கூடுவார்கள். அக்கம்பக்கத்திலே உள்ளவர்கள் எல்லாம் ஜும்மாவிலே கூடுவார்கள். பக்கத்து கிராமங்களிலெல்லாம் உள்ளவர்கள் பெருநாள் அன்று ஈதுகாவிலே கூடுவார்கள். இப்படி கூடிக்கொண்டே வருகிற உலக முஸ்லிம் சமுதாயம் ஒன்று கூடுவதற்கு இறைவன் செய்த ஏற்பாடு ஹஜ் என்பது. திரும்பிய திசையெல்லாம் எல்லா எல்லா நாட்டுக்காரர்கள், உலகத்தின் எல்லா நாடும் ஹஜ்ஜுக்கு வருகிறது, எல்லா மொழியும் ஹஜ்ஜுக்கு வருகிறது, எல்லா நிறத்தவர்களும் ஹஜ்ஜுக்கு வருகிறார்கள். ஒரே ஒரு அடையாளம் தான் அத்தனை பேருக்கும், அவர்கள் இஸ்லாமியர்கள், அவர்கள் ஈமானியர்கள். எல்லாருடைய வாயிலும் ஒரு யூனிஃபார்மாக இருக்கிற ஒரே வார்த்தை லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். இந்த வார்த்தை தான் எல்லா நாட்டவர்களும் சொல்லுகிறார்கள், எல்லா மொழி பேசுபவர்களும் சொல்லுகிறார்கள். ஒரு சர்வதேச இஸ்லாமிய சங்கமம் அல்லாஹ் ஹஜ்ஜில ஏற்பாடு செய்கிறான், அதற்குத்தான் ஹஜ். நபி.